Kondakadalai kozhukattai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 50 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை மூடி தேங்காய் துருவி வச்சது, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இந்த கொண்டக்கடலையை இப்போ 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசித்த பிறகு இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். மேல் மாவுக்கு இதை கலந்து வச்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி இருக்கேன். இதில் செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை கொஞ்சமாக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கொழுக்கட்டையே வச்சுக்கலாம். கொழுக்கட்டைலாம் செஞ்சு வச்சாச்சு. 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். ஹெல்தியான இந்த கருப்பு கொண்டக்கடலை கொழுக்கட்டையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.